Yazharuvi farm house நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ராகின்னு சொல்லுவாங்க. கிராமத்து சைடெலாம் ராகி ப்ளஸ் வந்து இது ஆரியம் அப்படிங்கிறதும் சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு வந்து இது கேழ்வரகுன்னு சொன்னால் தான் தெரியும், ராகின்னு சொன்னால் தான் தெரியும். ஆனால் எங்கள் ஊர் சைடில் ஆரியம் அப்படின்னு சொல்லுவோம். இது ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒவ்வொரு ஊர் பழக்க வழக்கங்கள் வந்து சொல்கிறதுல மாறுபட்டு வரும். எப்படி மாறுபட்டாலும் அந்த காலத்தில் உணவுக்கும் இந்த கால உணவுக்கும் நிறைய வந்து வேறுபாடுகள் இருக்குது. இப்போல்லாம் நம்ம அரிசி சாதம் தான் சாப்பிட்டுட்ருக்கோம். எங்களுடைய காலத்திலேயே ஒரு நைன்டி கிட்ஸ் ஆகட்டும், கிராமத்துலேருந்து வந்தவங்க எல்லாருமே வந்து ஆரியம், அதாவது ராகியோட க ராகி களி, கம்மஞ்சோறு இதை சாப்பிடாம யாருமே வந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அதுதான் பெரும்பாலும் வீடுகளில் வந்து உணவாக இருந்துச்சு. அப்படி சாப்பிட்டு வந்தவங்க தான் இன்றைக்கி ஹெல்த்தியாகவும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்காங்க. இப்போ வர டூ கே கிட்ஸுக்கு வந்து அதனுடைய உணவு வகைகள் வந்து கிடைக்கிறதில்ல. கிடைச்சாலும் அந்த டூ கே கிட்ஸ் ஆகட்டும், வர தலைமுறைகள், இளைய தலைமுறைகள் வந்து அதை விரும்பி சாப்பிட்றது கிடையாது. எங்களுடைய காலத்தில் என்ன அப்படின்னா, அதை வந்து பழைய இதாக இருந்துச்சுன்னா அதை கஞ்சாக கரைச்சி குடிக்கிறதும், ராகி கஞ்சி, கம்மங்கஞ்சி இந்த மாதிரி சாப்பிட்றது, அது வந்து மதிய டைமில் சாப்பிட்றது. எயிட்டிஸ் காலத்துலேயும், அதாவது நம்மளுடைய அப்பா தாத்தா காலத்தில் இதுதான் பெரும்பாலும் வீடுகளில் வந்து எல்லாருடைய வீடுகள்லேயும் உணவாக இருந்துச்சு. இப்போ வளர்ந்து வரங்காட்டி தான் நம்மளுடைய அரிசி சாதம் வந்து நம்மளுடைய வீட்டில் வந்து ஒரு அங்கம் வகிக்குது. சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அதில் ரைஸு, வெரைட்டி ரைஸு நிறைய கொடுத்துட்ருக்கோம். அந்த காலத்து உணவுலேருந்து மாறுபடங்காட்டி தான் இன்றைய மக்களுக்கு வந்து பெரும்பாலும் மக்களுக்கு நோய்வாய்கள் அதிகமாக வந்துட்டுருக்கு. இதை வந்து தவிர்க்கும் தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம பழைய உணவு பழக்க வழக்கங்களை வந்து கொஞ்சமாவது நம்மளுடைய பயன்பாட்டில் வந்து சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து கொஞ்சமாவது நோய் வந்து நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். இப்போ இதுக்கு இந்த வீடியோ வந்து போட நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த வீடியோ போட காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய சிட்டி சைடு வந்து ராகி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, உங்களை உங்களுக்கு யாருக்காவது இந்த வீடியோ பார்த்துட்ருக்க யாருக்காவது ராகி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, இது முழுக்க முழுக்க இயற்கையில் விளை வைக்கப்பட்ட ராகி தாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் அதனுடைய ராகி போட்ட தாளையெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை உங்களுக்கு வேணுங்கிறத முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். எங்கள் தோட்டத்தில் மட்டும் இல்லை, பக்கத்து தோட்டத்தில் தோட்டத்தில் பக்கத்து தோட்டத்தில் இருந்தாலும் வாங்கி கொடுக்குறோம். இல்லை எங்கள் கிராமத்து சைடில் வந்து ஆரியம் இருந்துச்சு அப்படின்னா, ராகி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி சப்போர்ட் பண்ணி தரோம். கீழே கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த ஊர், உங்களுடைய ஃபோன் நம்பரை மறக்காமல், சும்மா மொட்டையாக வந்து எனக்கு ராகி வேணும் அப்படிங்கிறதெல்லாம் மென்ஷன் பண்ணாதீங்க. உங்களுடைய ஃபோன் நம்பர் போட்டு எனக்கு வந்து இவ்வளோ வேணும், வீட்டு பயன்பாட்டுக்கு வேணும். ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வீட்டு பயன்பாட்டுக்கு தான் எங்களால் கொடுக்க முடியும். ஏன்னா ஹோல்சேலாவோ இல்லை கடைக்கு சேல்ஸ் பண்ணுறதுக்கோ எங்களால் கொடுக்க முடியாது. அதனால் வீட்டு தேவைக்கு வேணும் அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி தரோம், இல்லைன்னுலாம் சொல்லலை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.